இயற்கை நமக்கு ரொம்ப நிறைய கொடுத்துருக்குங்க. ஆனால் நம்ம இயற்கைக்கு என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் ஒவ்வொருத்தரும் மண் மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம். ரோஷன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Figo Titaniumங்க. Second ஓனரில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் கரண்ட் பண்ணி கொடுத்தலாம். டிஎன் முப்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இல்லாத வண்டிங்க. டைட்டானியம் வேரியண்ட்டுங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இன்டீரியர் நீட்டாக இருக்கும். சீட் கவர் மேட்லாம் போட்டிருக்காங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஒன்று முப்பது ஓடி இருக்குது. இன்ஜின், ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். Ford Figo Titanium இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.